எப்படி வழிபட்டா சாமி வீட்டுக்கு வரும்? என் சாமி என் வீட்டுக்கு வரணுங்க, நான் என்ன செய்யணும்? எனக்கு தெரியுது என் தெய்வம் என் வீட்டில் இல்லை அப்படின்னு எனக்கு தெரியுது. ஆனால் என் சாமியை நான் வர வைக்கணும், என் சாமியை நான் உணரணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? நான் அறிஞ்சதை நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, முதல்ல சாமி ஏன் வீட்டுக்கு வரலை? எதுக்கு வரலை? என்ன காரணம்? தெய்வம் நான் இருக்கேன், என் குலத்தை காக்கிற குலசாமி என் வீட்டுக்கு வரணும்ல, என் வீட்டில் இருக்கிற என்னுடைய எல்லையையும் என் சாமி காத்து நிற்கணும்ல, அது ஏன் காக்கலை? என்ன தடை? முதல்ல அதை சரி பண்ணணும். சரி, தடங்கள் என்னங்க? தடங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு சில பழி பாவ தோஷங்கள் நாம் செஞ்சோமா? இல்லை, செய்யலை. சரி, வீடு சுத்தபத்தமாக இருக்கா? இருக்கு, வீடு சுத்தபத்தமாக இருக்கு. சரி, நாம் வேற யாருக்காவது ஒரு சில தீ வினைகள் செஞ்சோமா? இல்லை, செய்யலை. நம்ம சாமியை நாம் வணங்கி வர்றோமா? வணங்கி வர்றோம். சரி, என்னுடைய முன்னோர்கள் தோசை ஏதாவது இருக்கா? இல்லை. அப்படி இருந்து ஏன் சாமி வரலை? ஏன் சாமி என் வீட்டுக்கு வரலை? ஏன் என்கிட்ட பேச மாட்டுது? சரி, இது ஏதாவது ஒன்று இருந்தால் அதை நம்ம சரி பண்ணணும். சரிங்க, இப்போ என் சாமி வர வைக்கணும், என் வீட்டுக்கு நான் வர வைக்கணும். அப்போ அதுக்கு நான் என்ன செய்யணும்? முதல் விஷயங்க, முதல் விஷயம் என்ன அப்படின்னா, முதல் விஷயம் மன்னிப்பு தான். அதுதான் தெய்வத்தை மனம் இறங்க செய்யறது. என்ன அப்படின்னா, நாம் உள்ளன்போட கேட்கிற மன்னிப்பு. அது என்னங்க மன்னிப்பு? ஐயா மன்னிச்சிரு, குற்றம் குறை இருந்தா மன்னிச்சிரு, நீ ஏன் எங்க வீட்டுக்கு வரல அப்படின்னு எங்களுக்கு தெரியல. ஆனா நாங்க அறிஞ்சு அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் எந்த தவறு எங்க உள்ள பிள்ளைய எங்களுடைய முன்னோர்கள் செஞ்சிருந்தா நீ அதை மன்னிச்சு எங்க வீட்டில் வந்து எங்களை காத்து நிக்கணும் ஐயா அப்படின்னு முதல்ல மன்னிப்பு கேட்கணும். நல்லா குழந்தையிலேருந்து வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் சாஸ்தாங்கமாக வீட்டில் பூஜை அறையில விழுந்து கண்ணீர் விட்டு கூட நம்ம மன்னிப்பு கேட்கறது தப்பு இல்லை. ஏன்னா அந்த சாமி நம்மளை கண்ணீர் துடைக்கத்தான் நம்ம சாமி. நாம் காலத்துக்கு நாம் அழுதுகிட்டு இருப்போமே, அந்த அந்த கண்ணீரை யாரால துடைக்க முடியும் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வத்தால் மட்டுமே துடைக்க முடியும். அதனால சாஸ்தாங்கமா விழுந்து கண்ணீர் மல்க நாம அழுதுன்னு தெய்வத்திட்ட மன்னிப்பு கேட்கிறோம். சரிங்க, இது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த தெய்வத்துக்கு அபராத காணிக்கை கட்டணும். ஐயா எங்களுக்கு தெரியல, ஏதோ நடந்திருக்கானா எங்களுக்கு தெரியல, உன்னைய தெய்வத்தை நாங்கள் உணர முடியல, மன்னிச்சுக்க, இந்தா அபராத காணிக்கை, இந்த காணிக்கையை பரிபூரணமாக ஏற்று நீ எங்கள் கிட்ட பேசணும், எங்களை காத்து நிற்கணும்னு ஒரு 101 ரூபாயோ ஒரு 51 ரூபாயோ ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வைக்கணும். ஒரு மண் குவளை இருந்தால் அந்த மண் குவளைக்குள்ளே கூட நீங்கள் அதை வைக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த கன்னி மூலையில் ஏதாவது ஒரு மூலையில் நீங்கள் வைக்கலாம். உங்கள் குலசாமி எல்லைக்கு நீங்கள் போகும்போது அதை எடுத்துகிட்டு போய் உங்கள் கோவில் உண்டியல்லையோ அல்லது இந்த கோவில் செலவுக்கு நீங்கள் அதை கொடுத்துடணும். சரிங்க. ரெண்டாவது மன்னிப்பு, முதல்ல மன்னிப்பு, இரண்டாவது அபராத காணிக்கை. சரிங்க, இதை செஞ்சிட்டீங்க. அப்படி இருந்தும் சாமி வீட்டுக்கு வரலங்க, உணர முடியல, என்ன பண்றது? அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல சாமி இருக்கா இல்லையா, என்னுடைய நாங்கள் செய்த பிழை என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு விரதம் இருக்கணும். இது ஒரு பெரிய பணிதான். இது உடனுக்குடனே நமக்கு தெரிஞ்சிடாது, உணர முடியாது. ஆனால் நாம் எடுக்கிற முயற்சியில தான் தெய்வத்தை நாம் வர வச்சுட்டோம், தெய்வத்தோட அருட்பார்வை நமக்கு கிடைக்க வச்சுட்டோம் அப்படின்னா சாமி எல்லாத்தையும் முன்னாடி நின்று பார்த்துக்கிறோம். நம்ம எதையும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தெய்வத்தோட பார்வை அந்த இடத்துல விழுகிறதுக்கு, இருக்கிற பிரச்சனைகளை தடங்களை கண்ணில் காட்டி கொடுக்கறதுக்கு, இருக்கிற குழந்தை குட்டி வீட்டில் இருக்க எல்லாரும் ஒரு 7 நாள் கடுமையான விரதம். ஆணா இருந்தா துண்டை விரிச்சு, பொண்ணா இருந்தா முந்திய விரிச்சு, இந்த 7 நாள் நாங்கள் விரதம் பிடிக்கிறோம் ஐயா, நாங்கள் செஞ்ச தவறு என்ன, எங்களுக்கு கண்ணில் காட்டி கொடு, அதுக்கு பரிகாரம் என்ன, எங்களுக்கு கண்ணில் காட்டி கொடுங்கிற 2 கோரிக்கையை மட்டும் முன்னாடி வச்சு 7 நாட்கள் பச்சை குழந்தையாக இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் வீடை சுத்தம் பண்ணி 7 நாட்களும் காலையிலையும் மாலையிலையும் அந்த தெய்வத்துக்கு விரதம் விளக்கு போட்டு கடுமையான நீங்க விரதம் பிடிச்சிங்கன்னா அந்த 7 நாள்ல ஒரு நொடியாவது உங்க சாமி உங்ககிட்ட பேசும். என்ன காரணத்தை கண்டிப்பா காட்டும். சத்தியமான உண்மைங்க. நீங்க நம்பினாலும் நம்பலாட்டினாலும் இது சத்தியமான உண்மை. கண்டிப்பா ஒரு நொடியாவது உங்க சாமி நீங்க பிடிக்கிற அந்த 7 நாள் விரதத்துல ஒரு நொடியாவது உங்ககிட்ட பேசும். அப்படி பேசும்போது இதுதான் பிழை அப்படின்னு உங்களுக்கு கண்ணில் காட்டி கொடுக்கும். ஒரு கணம் உங்க கனவுல கண்ணில் தெரியும். அதை நீங்க பிடிச்சி அதை நீங்க சரி பண்ணணும். கண்ணில் காட்டி கொடுத்துருச்சுங்க, இதுதான் பிழை. என்ன பிழை? நம்ம முன்னோர்கள் யாரோ ஒரு ஆளு அந்த இடத்துல குலதெய்வ எல்லையில தப்பு பண்ணிட்டாங்க. தெய்வத்தோட பிடிய கூட போய் கொடுத்து தெய்வத்தோட வீழ்ச்சிக்கு அங்க தடையா இருந்திருக்காங்க. ஏதாவது ஒண்ணு இது மாதிரி உங்க கனவுல காட்டி கொடுக்குதுன்னு வைங்களேன். அப்ப நீங்க அதை எப்படி சரி பண்ண முடியும்? சாமி சாதாரணமா குலமக்கள்கிட்ட கோவிக்காதீங்க, கோவமே வராது. குலசாமி கோவப்பட்டுச்சுன்னா நம்ம ஒண்ணுமே இல்லாம ஆயிடுவோம். கோவப்படவே விடாது. எந்த நேரத்துல கோவப்படும் அப்படின்னா அந்த தெய்வத்தோட வீழ்ச்சிக்கே நாம காரணமா ஆயிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல கோவப்படும். சரிங்க, காட்டி கொடுத்துருச்சுங்க, இதுதான்ப்பா, இதுதான் ஏதோ உன்னுடைய முன்னோர்கள் செஞ்ச தவறு, இல்லை நீ செஞ்ச தவறு, நீ வந்து குலதெய்வ எல்லையில செஞ்ச தவறு, இதை காட்டி கொடுத்துருச்சு. அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னா, தெய்வத்திட்ட மறுபடியும் ஐயா சரி, இது இந்த தவறு நடந்துருச்சு, இது எங்களுக்கு சரி பண்ண என்ன வழிமுறை அப்படின்னு மறுபடியும் சாமிகிட்ட பேசணுங்க. அதாவது நமக்கு நம்ம குலசாமிக்கும் இடையில நமக்கு மீடியேட்டர் யாரும் தேவையில்லைங்க. என்னைய மாதிரி ஆள் கூட தேவையில்லை. நீங்கள் உங்கள் உள்ளன்போடு உங்கள் சாமிகிட்ட பேசலாம். சரிங்க ஐயா, இந்த 7 நாளில் நீ இதை காட்டி கொடுத்து இதை எப்படி நான் சரி பண்ண முடியும் அப்படின்னு அந்த சாமிகிட்ட பேசினா அந்த தெய்வம் அதற்குரிய பரிகாரத்தை சொல்லும். எப்படி சொல்லும்? இந்த தப்புக்கு நீ இதை செய்ய, இந்த ஆயுதம் வீழ்ச்சி அடைய நீ காரணமா இருந்திருக்க, அந்த ஆயுதத்தை அடிச்சு வையின்னு சொல்லும். சாமி கும்பிடுக்கு தடையா நீ இருந்திருக்க, அந்த சாமி கும்பிட நடத்துன்னு சொல்லும். சாமியே பேசாம நீ தடையா இருந்திருக்க, அந்த சாமி பேசுறதுக்கு உண்டான அனைத்தையும் அந்த தெய்வத்துக்கு தேவையான ஆடைகளா, ஆபரணங்களா, ஆயுதங்களா, என்ன ஏது அப்படிங்கிறத படம் போட்டு அந்த சாமி உங்களுக்கு காட்டி கொடுக்கும். இதை செய்தா இது சரியாயிரும்னு அதையும் காட்டி கொடுக்கும். அது எப்ப காட்டி கொடுக்கும்? நீங்க அடுத்து கடைபிடிக்கிற 7 நாளோ 14 நாளோ 21 நாளோ 48 நாளோ கடைப்பிடிக்கிற விரதத்துல தான் காட்டி கொடுக்கும். சரிங்க, அப்படி இருந்தால் சாமி காட்டியே கொடுக்கலங்க, சுத்தமாக காட்டியே கொடுக்கல. என்ன தடங்கள்னு காட்டி கொடுக்கல, எப்படி சரி பண்றதுன்னு காட்டி கொடுக்கல. என்ன பண்றது? முதல்ல அந்த தெய்வத்தோட நிலை என்ன, சாமி உண்மையிலே இருக்கா இல்லையா? அப்படி இருந்துச்சுன்னா நம்மகிட்ட காட்டி கொடுக்கும். இல்லையா, ஏன் இல்லை, எதுக்கு இல்லை? எல்லா பங்காளிகளையும் அழைக்கணும். எப்பா நான் சாமியை கும்பிடுறேன், காலத்துக்கு இப்போ வரைக்கும் கும்பிட்டு வர்றோம், தெய்வத்தோட அருள் எங்களுக்கு கிடைக்க மாட்டேதப்பா, என்ன பண்றது ஏது பண்றது, குலதெய்வ எல்லையில தெய்வம் என்ன, அதோட நிலைமை என்ன அப்படின்னு எல்லா பங்காளிகளும் ஒன்று சேர்ந்து சாமி எப்படி முறையா கும்பிட்டுருக்கோமா, முறையா கும்பிடணும், எல்லாத்தையும் கும்பிடு வைக்கணும், எல்லாரும் ஒன்று சேரணும், ஆளுக்கு ஆளுக்கு 5-6 காசை போடுங்க, நம்ம சாமிக்கு தேவையானது நல்லா செய்வோம், தெய்வத்தை முன்னோர்கள் வழிபட்ட மாதிரி வழிபடுவோம், கோவில் சரியா இல்லையா அதை சரி பண்ணுவோம், எல்லாத்தையும் சரி பண்ணி சாமியை வளர்ச்சியா மேலோங்கி கொண்டு வருவோம். அப்பளமாவது இந்த சாமி நம்மகிட்ட பேசுதான்னு பார்ப்போம்னு எல்லாரும் எடுக்கிற கூட்டு முயற்சி தான் உங்க சாமி எங்க இருந்தாலும் உங்க எல்லை தேடி வரும், எல்லை தேடி வரும். என் பிள்ளைய அறியாம செஞ்ச தவற இப்ப அதை புரிஞ்சுக்கிட்டு இப்ப என் பிள்ளைய அன்போடு அழைக்குதுடா, எங்க இருந்தாலும் என் பிள்ளைகளை நான் போய் காத்து நிற்பேன்னு எந்த திசை சந்து பொந்து மூளை முடக்கு மலை கடல் ஏரி எதுவாக இருந்தாலும் அங்கிருந்து ஓடோடி உங்க எல்லைக்கு வரோம். உங்க எல்லைக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிடும். சத்தியமான உண்மை, உங்க வீட்டில் பேச ஆரம்பிச்சிடும், உங்க வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிடும். இதைத்தான் இன்னைக்கு நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.